Hello friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, நம்ம வந்து பெங்களூர்லேருந்து திண்டுக்கலுக்கு வந்தோடனே லோடு கிடச்சிது. எங்கே லோடு கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெங்களூருக்கே லோடு கிடச்சிது. போதும்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த லோடை வந்து ஓகே பண்ணல, ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பெங்களூரோட நிலவரம் என்னன்றது நமக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் போய் மூணு நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பெங்களூர் லோடை வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. அடுத்த நாள் வந்து சென்னைக்கு லோடு இருக்குன்னாங்க. எங்கே சென்னையில் இருக்குதுன்னு கேட்டால் நம்ம வந்து பூந்தமல்லி பக்கத்தில் இறக்கணும், ஒரு வெறும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கிலோ தான் வெயிட் இருக்கும் நாங்கள். ஸோ அதனால் வந்து அந்த லோடு வந்து நம்ம ஓகே பண்ணியாச்சு. அந்த லோடு தான் எடுத்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த லோடுக்கு வந்து நமக்கு வந்து எவ்வளோ வாடகை கொடுத்தாங்க, எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ டோலு செலவாச்சு, ஏ டு செட் வந்து நம்மளுடைய இந்த ட்ரிப்பில் நமக்கு என்ன என்ன ப்ரா ப்ராஃபிட் நின்றுச்சு, எவ்வளோ செலவாச்சுன்றதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது கூட நம்ம வந்து வண்டி ஓட்டுற நண்பர்கள் என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும், என்னென்னலாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை எனக்கு கிடைச்ச அனுபவத்தில் உங்களுக்கு கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to the world of Ajjappa Transport. Friends, உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம வந்து பெங்களூர்லேருந்து திண்டுக்கலுக்கு வந்தோம். திண்டுக்கலுக்கு வந்தோடனே மறுபடியும் வந்து ஒரு லோடு கிடச்சிது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே பெங்களூர். போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த லோடை வந்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா மறுபடியும் போயிட்டு பெங்களூரில் போயிட்டு மூணு நாள் ஆல்ட் ஆகணும். ஸோ அந்த ரீசனால் வந்து நம்ம வந்து பெங்களூர் போகல. ஏன்னா பெங்களூரில் கேட்டதுக்கும் மறுபடியும் சுச்சுவேஷன் அதே சுச்சுவேஷனில் தான் இருக்குன்ட்டாங்க. போயிட்டு மறுபடியும் ஏன் வெயிட் பண்ணோம்? அதனால வந்து நம்ம வந்து பெங்களூர் லோடை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்து கொஞ்சம் நேரத்தில் வந்து சொன்னாங்க இன்னொரு லோடு ஒன்று இருக்குது அப்படின்னு. சென்னைக்கு பூந்தமல்லியில் வந்து போய் லோடு இறக்கணும் அப்படின்னாங்க. ஸோ என்ன லோடுன்னு கேட்டிங்கன்னா லேப்டாப்பில் லோடு. அந்த லோடை வந்து நம்ம வந்து ஒரு சம்திங் ஒரு கொரியரில் போய் இறக்கணும் அப்படின்னாங்க. ஒரு முந்நூறு கிலோ வெயிட் வரும் அப்படின்னாங்க. எட்டாயிரரூவா வாடகை அப்படின்னாங்க. ஸோ சரின்னு சொல்லிட்டு அந்த லோடை வந்து நம்ம வந்து ஓகே பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து எங்கே போய் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பள்ளப்பட்டி சிப்காட், அதாவது நிலக்கோட்டை சிப்காட்டுன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த நிலக்கோட்டை சிப்காட்டில் வந்து ஏற்றி நம்ம வந்து பூந்தமல்லி பக்கத்தில் நசரத்பேட்டை கிட்ட வந்து போய் இறக்கணும். ஸோ இதுக்கு வந்து டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் பள்ளப்பட்டி சிப்காட்லேருந்து நிலக்கோட்டை நசரத்பேட்டை வரைக்கும் வந்து டோட்டல் கிலோமீட்டர் வந்து நானூற்றம்பது கிலோமீட்டர். இதுக்கு வந்து டோல் ஃபேர் மட்டுமே அறநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா, எக்ஸாக்டாக வந்து எழுநூறுவா வந்துடுது. நமக்கு வந்து டீசல் வந்து நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வந்து மூணாயிரரூவா அந்த ரேஞ்ச் வந்து பிடிக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மூணாயிரரூவா அந்த ரேஞ்ச் வந்து சரௌண்ட் சரௌண்டு சாலிடாக பிடிக்கும். ஸோ நம்ம வாடகையில் வந்து நம்ம வந்து கழிச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ட்ரிப்புக்கு வந்து நமக்கான ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுவா வந்து போயிடுது. மூணாயிரத்தி எழுநூறுவா.
நார்மலாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் வந்து ஓட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும். இதுதான் வந்து இந்த ட்ரிப்புக்கான நமக்கு வந்து ப்ராஃபிட்டு. ஸோ இந்த ட்ரிப்பில் வந்து நம்ம வந்து எதுவும் வெயிட் பண்ணலை. ஸோ உடனே உடனே லோடு கிடச்சதுனால நம்ம வந்து உடனே மூவ் பண்ணுறோம். ஸோ அந்தளவுக்கு கம்யூனிகேஷன் நல்லா இருந்தது, லோடிங் பாயிண்ட்டும் நல்லா இருந்தது. ஸோ இன்னொன்று நம்ம வந்து மாமாலாம் சொன்னதுனால வந்து லோடு உடனே கிடச்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கமிஷனும் கிடையாது, எந்த கிராசிங்கும் கிடையாது. நமக்கு வந்து நம்ம பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா. அந்த ட்ரிப்பில் நமக்கு கிடைச்ச பெனிஃபிட் வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா. நம்ம வந்து திண்டுக்கல் வந்து நம்ம வந்து சாப்பாடும் வீட்டிலேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம், கட்டிக்கிட்டு போயிட்டோம். இப்போ கட்டிட்டு போனதுனால நம்ம வந்து சாப்பாடு செலவும் இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ட்ரிப்பில் எந்த எக்ஸ்பென்சிவ்ஸும் பண்ணலை, எந்த செலவும் கிடையாது. ஸோ எக்ஸாக்டாக வந்து நம்மக்கிட்ட வந்து நாலாயிரரூவா நின்றுச்சு இந்த ட்ரிப்பில். இது மாதிரி நமக்கு வந்து பேக் டு பேக் லோடு கிடச்சி நல்லா ப்ராஃபிட்டபுள் அமௌண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டவுன் பேமெண்ட்டாக கிடைக்குது. ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்ட். ஸோ லைஃப் வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி போகாது. ஸோ ஒரு நேரத்தில் அப் அண்ட் டவுன் வரும். ஸோ அது இந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப அப் அண்ட் டவுனாக வந்துட்டு போகுது. ஸோ ஏதோ ஒரு டைமில் வந்து உடனே லோடு கிடச்சிது. நம்ம வரும்போது நம்ம வந்து சென்னையிலேருந்து கிளம்பும்போது போர்ட்டலில் வந்து நல்ல வாடகை கிடச்சிது பெங்களூருக்கு. அதே மாதிரி பெங்களூரில் வந்து மூணு நாள் உட்கார போட்டுச்சு. ஸோ மூணு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து திண்டுக்கலுக்கு வந்தோம். ஸோ ஒரு ஆப்ஷன் இல்லாமல் திண்டுக்கல் போகிற ஐடியாவே இல்லாமல் தான் வந்தோம். ஸோ இங்கே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே லோடு கிடச்சிது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டே மூவ் பண்ணியிருந்தால் கூட ஆயிருந்துக்கலாம். ஆனால் ஒரு சில நேரத்தில் தான் இது மாதிரி நடக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த திருச்சியை தாண்டி வந்தாவே வந்து லோடு வந்து ரொம்ப டல்லாயிடும், ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் நான் இந்த சைடு வரதை அவாய்ட் பண்ணிப்பேன். ஏன்னா லோடிங் பாயிண்ட் கிடையாது, அதிகமாக டக்குன்னு லோடும் ஆகாது. ஸோ அதனால் இன்னொன்று நம்ம வீட்டுக்கு வந்தோன்னா ஹால்ட் ஆயிரும், ஒரு வாரம் கிட்ட ஹால்ட் ஆயிர மாதிரி ஆகிடும். அதனாலேயும் வந்து அதிகமாக இந்த சைடு வரதை அவாய்ட் பண்ணிடுவேன். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வந்த இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தனே வந்து உடனே லோடு கிடச்சிது. உடனே வந்து நம்ம வந்து சென்னை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சின்னாளப்பட்டி தாண்டி போயிட்டுருக்கோம். நம்ம வந்து பூந்தமல்லியில் போய் இறக்கணும். இதுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து ஏழரை மணி நேரம் மேப்பு காட்டுது. நம்ம வந்து அவ்வளோ ஸ்பீடில் போக போகிறதில்ல. நம்ம அதிகபட்சம் எட் ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் அந்த அந்த ரேஞ்சு தான் போவோம். அப்படி ஓட்டினா தான் வந்து நமக்கு மைலேஜ் கிடைக்கும். ஆவரேஜ் ஸ்பீடில் போகணும். ஓவராக ஸ்பீடாக மிதித்து ஓட்டணும் அப்படின்னா மைலேஜ் பயங்கரமாக ட்ராப் ஆகும். அப்படி ட்ராப் ஆகிறதுனால நமக்கு தான் ம நமக்கு தான் வந்து ப்ராஃபிட் கிடையாது. ஸோ ஏன்னா பா டைமிங் லோடு அப்படின்னா நம்ம வந்து விரட்டி போகலாம். இது வந்து டைமிங் லோடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து விரட்டி போகிறது வேஸ்ட்டு. ஒரு சில பேர் ஸ்லோவாக ஓட்டினா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. நானும் வந்து ஒரு சில நேரத்தில் தூக்கம் வரும்னு சொல்லி நல்லா விரட்டி போவேன். அது எல்லா நேரமும் கிடையாது, நம்ம எப்பயாவது ஒரு நேரம் மட்டும்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம ஓட் நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நம்மளோட வண்டி டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்பராக இருக்கணும். வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸுன்றது சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து வண்டி வந்து வேலிடாக வேலிட் ஆர்சியாக இருக்கணும். வேலிட் ஆர்சினா என்னென்னு கேட்டிங்கன்னா எஃப்சி. நம்ம வந்து வண்டியை வந்து கரெக்டான இன்டர்வலில் வந்து நம்ம வந்து கரெக்டான டைமிங்கில் வந்து எஃப்சி பண்ணிடணும். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வண்டி வந்து கரெக்டான டைமிங்கில் வந்து இன்சூரன்ஸ் எஃப்சி பண்ணலை அப்படின்னா, சப்போஸ் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம தான் அதுக்கு வந்து ஃபுல் பொறுப்பாயிடுவோம். ஸோ எதுவுமே வந்து கிளைம் பண்ண முடியாது, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ ஆப்போசிட் பார்ட்டிக்கும் நம்ம தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து என் வண்டியோட எஃப்சி வந்து கரெக்டான டைமில் வந்து ரினியூவல் பண்ணிடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வே வேலிடு இன்சூரன்ஸ். நம்மளோட வண்டியோட இன்சூரன்ஸு கரெக்டான டைமிங்கில் வந்து ஒன் வீக் முன்னாடியே வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து இன்சூரன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணணும். ஏன் அந்த ஒன் வீக் பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டைமில் வந்து சர்வர் டவுனு, பே பண்ண முடியாது அப்படின்வாங்க. நம்ம வண்டியோட இன்சூரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரினியூவல் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து வண்டியோட ஃபோட்டோ வந்து கேட்பாங்க. இன்னொன்று வண்டியை வந்து இன்ஸ்பெ இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது செக் பண்ணிவிட்டு தான் வந்து இன்சூரன்ஸ் போட்டு தருவான்னுவாங்க. அது வந்து நமக்கு தேவையில்லாத தலைவலியாக இருக்கும். எப்பயுமே வண்டி இன்சூரன்ஸை பொறுத்தளவுக்கு வேலிடாக இருக்கும்போது பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்சூரன்ஸும் அதே மாதிரி தான் வேலிடாக இருக்கும்போது பண்ணணும், எஃப்சியும் அதே மாதிரி வேலிடாக இருக்கும்போது பண்ணணும். இது நான் எனக்கு நடந்த இதில் நான் சொல்கிறேன். மூணாவது வெஹிக்கிளோட பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு. அது பொல்யூஷன் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து இரநூறுவா தான் வரும். ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டியில் வந்து பொல்யூஷன் இல்லை அப்படின்றதுக்காக, பொல்யூஷன் நம்ம வண்டி வந்து பொல்யூஷன் கக்கல அப்படின்றதுக்காக ச நம்ம வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கணும். புது வண்டியாக இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் கம்பெனிக்காரங்களே போட்டுருவாங்க. நம்ம வந்து பாரி வாகனம் போட்டு போ பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் எந்த டேட்டில் எக்ஸ்பயர் ஆகுதுன்னு. சப்போஸ் ஒரு சில புதுசாக நம்ம வந்து திருச்சி சைட்லலாம் போய் விராலிமலை அந்த சைட்லலாம் போயிட்டு நம்ம வந்து கம்பெனியில் லோடு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா வண்டியோட பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எக்ஸ்பயர் டேட் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து பாரி வாகனில் போட்டு நம்ம அந்த டேட்டை ஞாபகம் வச்சுருக்கணும். ஸோ அதை காமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து ஓகேன்றுவாங்க. இதே வந்து ஒன் இயருக்கு ஆன வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெட்ரோல் பங்கு நிறைய இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நிற்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா அந்த சரௌண்டிங் ரேஞ்சில் வரும். ஸோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம வந்து பொல்யூஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் கரெக்டாக அந்த ஒன் இயர் டேட்டில் வந்து ஒன் வீக் முன்னாடியே போயிட்டு அதையும் வந்து நம்ம வந்து ரினியூவல் பண்ணிக்கணும். நான் சப்போஸ் நம்ம வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாமல் வண்டி ஓட்டணும் அப்படின்னா போலீஸ்காரங்க வந்து பத்தாயிரரூவா வரைக்கும் ஃபைன் போடுறதுக்கு சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. நம்ம ஆளுங்க வந்து ஆயிரரூவா ஃபைன் போடனாவே வந்து ஐநூறுரூவா கேட்பாங்க. பத்தாயிரரூவா ஃபைன் போடணுன்னா எவ்வளோ கேட்பாங்க நீங்களே பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஈஸியாக வந்து கையில் காசு கொடுக்கறதுக்கு வழிவகுத்த மாதிரி ஆகிடும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கணும். அந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இல்லைனாலும் நம்ம வந்து ஆர்டிஓ வந்து நமக்கு வந்து ஐநூறுலேருந்து ஆயிரரூவா வந்து கேஸ் போடுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. நம்ம வந்து புதுசாக வண்டி வாங்கும்போது நோட் பண்ணிங்கன்னா தெரியும், வண்டியில் வந்து நம்மளோட கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கும். சும்மா சின்னதாக வந்து ஒரு சாம்பிள் சைஸில் இருக்கும். சும்மா அதில் வந்து சும்மா ஒரு ஃபஸ்ட் எய்டு ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் தான் இருக்கும். அது வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வண்டி நம்ம பில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸாக வாங்கிக்கணும். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம வந்து நம்மளை வந்து ரெக்கவர் பண்ணிக்கணும். சப்போஸ் ஏதாவது பிளட் ஆகுது, பிளட் வருது, இல்லை ஏதாவது ஒரு சின்ன க நம்ம லோடு ஏற்றும் போது கையை வந்து கீறி விட்டுருச்சு, இல்லை கையை வந்து கட் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நமக்கு நம்மளே வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் எய்ட் வாங்கி ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸை வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ அது ஒன்று. சப்போஸ் அது நம்ம வண்டியில் இல்லை அப்படின்னா ஐநூறுரூவா ஐநூறுலேருந்து ஆயிரரூவா வந்து கேஸ் போடுவாங்க. நம்ம வந்து சென்னையில் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஆர்டிஓ வந்து வண்டியை நிப்பாட்டுறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு கேள்வியே வந்து வண்டியில் இருக்க ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் வண்டியில் வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்காது சென்னையில் ஓட்டுற மேக்ஸிமம் வண்டியில். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு கேஸே வந்து ஈஸியாக வந்து அவங்க வந்து கேஸ் போடுறதுக்கு ஈஸி ரைட்ஸ் கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் தான் கேட்பாங்க. ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வண்டியில் வச்சுருக்கணுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எனக்கு நம்ம நண்பர்களுக்கு இது மாதிரி நடந்தது, ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா கேஸ் போட்டு விட்டார் ஆர்டிஓ. ஸோ அதனால் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டென்ஷன். ஃபயர் எக்ஸ்டென்ஷன் இல்லை அப்படின்னாலும் ஆர்டிஓ இல்லாட்டி போலீஸ்காரங்கன்னா நம்ம வண்டி மேலே கேஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் கேஸ் போட முடியும். வண்டியில் வந்து ஒரு சாம்பிளுக்காவது ஒரு ஐநூறுரூவாவில் வரைக்கும் ஒரு ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கி வைங்க. அந்த ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிறதா வாங்கி வைங்க. நம்ம வந்து இரும்பு அந்த இதில் வந்து ப்ரெஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி வருது இல்லையா, அது மாதிரி இல்லாட்டி வந்து சப்போஸ் லைட்டாக வந்து ஸ்பார்க் ஆகுது அப்படின்னா நம்ம அடிக்க நம்ம வண்டியில் இருக்க ஃபயர் எக்ஸ்டென்ஷனை வச்சு நம்ம அடித்தா அந்த ஸ்பார்க் வந்து அதை நெருப்பு வந்து ஆஃப் ஆகிடணும். ஸோ அது மாதிரி இருக்க ஃபயர் எக்ஸ்டென்ஷன் வாங்கி வைங்க. சும்மா வந்து நம்ம வந்து சட்டம் சொல்லுதுன்றதுக்காக நம்ம வாங்கி வைக்கக்கூடாது. அது வந்து நம்ம சேஃப்டிக்காக அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளும் வந்து அந்த சேஃப்டியை வந்து கொஞ்சம் காசு போட்டு நல்ல எக்ஸ்பென்சிவான நல்ல தரமான பொருளை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒன் இயர் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பவுட்ரு வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒன் இயர் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து அந்த ஃபயர் எக்ஸ்டென்சர் வந்து நம்ம வந்து பவுடரை வந்து ரீஃபில் பண்ணணும். இதே வந்து நீங்கள் வந்து அந்த க்ரீம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒன் இயர் ஒரு வாட்டி வந்து இங்கே தூக்கி போட்டு நீங்கள் வந்து வேறு வாங்கி வச்சுக்கலாம். அந்த க்ரீம் இதை வச்சு நீங்கள் வந்து கண்ணாடியில் ஏதாவது வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வண்டி கண்ணாடி வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆகும். எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் மெயினாக இருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் ஃபேரு. அதாவது வண்டியில் வந்து ஃபியூஸ் ஃபே ஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து போயிட்டே இருப்போம், அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது வயர் டச் ஆனாலோ இல்லாட்டி நீங்கள் வந்து வண்டியில் எக்ஸ்ட்ரா செட்டப் கொடுத்துருப்பீங்க, அதுலேருந்து வயர் வந்து பாடியில் டச் பண்ணாலோ வண்டியில் இருக்க பீஸ் வந்து போயிடும். அந்த எந்த பீஸ் போதோ அது வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஹெட்லைட் பீஸாக இருக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து நம்ம ஜங்ஷன் பாக்ஸில் இருக்க பீஸாக இருக்கலாம், இல்லாட்டி நம்ம ஸ்டே டைனோமீட்டரில் வர பீஸாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து நம்ம ஹெட்லைட் நம்ம ஸ்பீடாமீட்டரில் வர பீஸாக இருக்கலாம். எந்த பீஸாக வேணால் இருக்கலாம். ஸோ அந்த பீஸ் போயிருந்திருக்கும். நமக்கு வந்து வண்டி ஸ்டா வண்டி ஸ்டார்ட் ஆகும், வண்டியில் டிஸ்பிளேயில் வந்து ஸ்பீடாமீட்டர் ஓ போயிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேயில் எதுவுமே காட்டாது. இதே ஹெட்லைட்டு பீஸ் போயிருந்ததுன்னா ஹெட்லைட் எரியாது. அது மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வரும். ஸோ அதனால் வந்து நம்ம நடு வழியில் நிற்கும் போது நம்ம வண்டியில் பீஸ் இருந்தது அப்படின்னா நம்ம தோஸ்த் வண்டியில் ஸ்டேரிங்கோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும் பீஸு. ஸோ அந்த நம்ம வந்து பீஸை பிடுங்கி பார்த்து எந்த பீஸ் போயிருக்கோ அதை வந்து செக் பண்ணிவிட்டு நம்மளே மாட்டிக்கலாம். ஸோ இதுக்காக வந்து நம்ம எலக்ட்ரீஷியனை தேடி மெக்கானிக்கை தேடிலாம் போக தேவையில்ல. ஸோ இது வந்து நமக்கு ஈஸியான ஆப்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து வண்டியில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டிய திங்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன திங்ஸ்லாம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். நம்மக்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் தான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அதே அந்த டிரைவிங் லைசன்ஸ் வேலிடாக இருக்கணும். சப்போஸ் அன்எக்ஸ்பெக்டடான திங்ஸ் ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைசன்ஸ் தான் கேட்பாங்க. அந்த லைசன்ஸ் வந்து வேலிடாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து கேஸ் வந்து நமக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடும். ஆப்போசிட் பார்ட்டி நம்மக்கிட்ட எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து வண்டி வந்து ஸ்டேஷனுக்கு போயிடும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளே வந்து மல்லு கட்டி வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு ரீசனாலேயும் வந்து வண்டியில் வந்து வண்டி வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி ஆகிடும். நம்ம வண்டி வந்து அதில் அங்கே லாக் ஆன மாதிரி ஆகிடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம்.
யூனிஃபார்ம் வந்து நெசசரி கிடையாதுன்னாலுமே நம்ம யூனிஃபார்ம் போட்டு ஓட்டினோன்னா நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடான கேசஸ் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ வந்து கோயம்புத்தூர், chennai மாதிரியான இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கேமரா செட் பண்ணிட்டாங்க, ஆட்டோமேட்டிக் கேமரா. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் சென்ஸ் பண்ணி நம்ம வந்து யூனிஃபார்ம் போடலை, சீட் பெல்ட் போடலை அப்படின்னா அதுவே வந்து கேஸை வந்து டிடெக்ட் பண்ணி நம்ம வந்து நம்ம வண்டியோட நம்பர், எந்த நம்பருக்கு மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணுமோ அவங்களுக்கு வந்து மெசேஜ் போயிடும், ஐநூறுரூவா ஆயிரரூவா அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து யூனிஃபார்ம் போடுறது பெ பெஸ்ட்டு. அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது நம்மளோட சேஃப்டிக்காக சீட் பெல்ட்டு, நம்ம ஃபேமிலிக்காகவும் சீட் பெல்ட்டு நம்ம வந்து போடணும். ஏன்னா நம்ம வந்து எல்லா நேரமும் வந்து நம்ம வந்து நம்ம அன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக மாட்டோம். ஆப்போசிட்டில் வர வந்து ஏதாவது கோளாறாக ஓட்டிகிட்டு வந்துடும். ஸோ அந்த கோளாறுக்காகவும் நம்மளுடைய சேஃப்டிக்காகவும் நம்ம வந்து சீட் பெல்ட்டு போடணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சங்கம். அதாவது நம்ம வந்து நீங்கள் வண்டி ஏறிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஆக்டிவாக இருக்க சங்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். இது வந்து கம்பல்சரி நீங்கள் பண்ண வேண்டிய மே ரொம்ப மேஜரான இது வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தில் ஜாயின் பண்ணுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது வண்டி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ இல்லாட்டி வண்டிக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ அந்த சங்கத்துலேருந்து வந்து ஆளுங்க வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அது மாதிரி ஆக்டிவாக இருக்க சங்கத்தில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நானும் வந்து அது மாதிரி ஒரு ஆக்டிவான சங்கத்தில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் ஜாயின் பண்ணியிருக்க சங்கத்து பேர் உரிமை குரல், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம். இது வந்து chennai யில் இருக்குது. அந்த தொழில் அந்த சங்கத்தில் தான் நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன். என் வண்டி வந்து ஒரு வாட்டி பதினோரு மணிக்கு அன்டைமில் வந்து வண்டி பிரேக் டவுன் ஆச்சு. அந்த டைமில் நான் சங்கத்தில் வந்து ஒரு மெசேஜ் போட்டேன். மெசேஜ் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நண்பர்கள் வந்து வந்தாங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லிட்டு வண்டி மூவ் பண்ணவே முடியல. அவங்க வந்து கட்டி இழுத்து நம்ம வந்து டோ பண்ணிவிட்டு கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்டில் வண்டியை வந்து விட்டுட்டு அதோடு போகல. அதுக்கப்புறம் வந்து மெக்கானிக் ஷெட்டில் இருந்து வண்டியை முடித்து வண்டியை நான் வந்து மூவ் பண்ணி போகிற அளவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி யூஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. அது வந்து நம்ம மறக்க முடியாது. ஸோ அது மாதிரி வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான சங்கங்கள்லாம் இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் ஏரியாவில் இப்போ chennaiனா chennaiயில் வந்து உரிமை குரல் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து இருக்குது சங்கங்கள். அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்கள் ஏரியாவில் இப்போ உரிமை குரல்னு இல்லை, உங்கள் ஏரியாவில் எந்த சங்கம் ஆக்டிவாக நல்லா வந்து ஆக்டிவாக ஏதாவது பிரச்சனைனா உடனே கை கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த சங்கத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா தங்கம் செய்யாத சங் சங்கம் செய்யும்னு சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா நம்ம வந்து வண்டி ஓட்டுறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து தனி மனிதனாக தான் இப்போ எல்லா எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. கூட ஆள் கூப்பிட்டுட்டு போகிற மாதிரியோலாம் வந்து நம்ம சூழ்நிலையும் இல்லை, அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானமும் இல்லை. அந்த அதான் உண்மை. ஸோ அதனால் வந்து சங்கத்தில் கட்டாயமாக ஜாயின் பண்ணுங்கள். அது உங்கள் ஏரியாவில் எந்த சங்கம் ஆக்டிவாக இருக்கோ அந்த சங்கத்தில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். தங்கம் சங்கம் வந்து கம்பல்சரி தேவை. வண்டி மெயின்டெனன்ஸ் வண்டி மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். மெயின்டெனன்ஸ்னால் வண்டி சர்வீஸ். வண்டி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம், நம்ம தோஸ்த் வண்டியாக இருந்தால் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு வாட்டி மெயின்டெனன்ஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து வண்டி வந்து சர்வீஸ் பண்ணுங்கள். ஸோ அது வந்து நல்லா நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி மெயின்டெனன்ஸ். பேட்ரி மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா வண்டி வந்து நடுவில் எங்கேயுமே ஸ்டாப் ஆகாது. பேட்ரி ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலும் வண்டி நடுவில் ஸ்டாப் ஆகிடும், வண்டி ஸ்டாப் ஆகாது, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. மிகப்பெரிய பிரச்சனை வந்து நம்ம வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். பேட்டரியை வந்து அடிக்கடி வந்து ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸாவது வந்து பேட்டரி ஓப்பன் பண்ணி டிஸ்டில் வாட்டர் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வண்டியில் வந்து டிஸ்டில் வாட்டர் இருந்ததுன்னா நம்ம வந்து டிஸ்டில் வாட்டர் வந்து ஊற்றிக்கணும். அந்த லெவலில் வந்து குறைய விடாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து வண்டியில் வந்து பேட்ரி நல்லாயிருக்கும். பேட்ரி நல்லா இருந்தால் நம்ம வந்து எங்கே வேணால் நம்பி போகலாம். பேட்ரியும் வந்து ஒரு மெயினான ப்ரா ப்ராப்ளத்தை உருவாக்கி விட்டுரும். ஸோ அதனால் வந்து பேட்ரி மெயின்டெனன்ஸ் வந்து கம்பல்சரி நல்லா பார்க்கணும். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டயர் மெயின்டெனன்ஸ். டயரை வந்து அடிக்கடி வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு செட்டில் போயிட்டு வண்டியை ஒரு ஆஃபீஸில் போய் நிற்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து டயரை கழட்டி பாருங்கள். டயர் எங்கேயாவது வீங்கியிருக்கா, டயர் வந்து ப்ராப்பராக தெரியுதா, டயர் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி டயரை க டயரை வந்து ஒரு புள்ளி சாக்கியை வச்சு தூக்கி பார்த்துட்டு டயரை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் டயர் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கா, டயர் வந்து எங்கேயாவது வீங்கியிருக்கா, இல்லாட்டி ஏதாவது உப்பி இருக்கா, இல்லை சைடில் எங்கேயாவது கிராக் விடுதா அப்படின்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ அதனால் வந்து டயர் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டயர் மெயின்டெனன்ஸும் கரெக்டாக பார்த்துக்கணும். வண்டியோட மெயின்டெனன்ஸில் இதுவும் வந்து மேஜரான ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி. சேஃப்டி வந்து சேஃப்டினா என்னென்னா நம்மளுடைய பாதுகாப்பு. நம்ம பாதுகாப்புக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து மெ மெயினாக வந்து வண்டியை நிப்பாட்டும் போது பாதுகாப்பான இடத்துல தான் நம்ம வந்து வண்டியை நிப்பாட்டணும். சேஃப்டியாக இடத்துல தான் வந்து வண்டியை நிப்பாட்டி பார்க் பண்ணணும். நம்ம வந்து நல்லா வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருப்போம், தூக்கம் வருது அப்படின்னா நம்ம வந்து ஓ ஓரமாக நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு ஹைவேல ஒரு ஓரமாக நிப்பாட்டுறது, சைடில் அந்த அந்த ஒரு ரெண்டு அடி கேப் இருக்குன்னா அந்த ரெண்டு அடி கேப்லேயே வந்து வண்டியை நிப்பாட்டுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு வந்து நம்ம வண்டியை ஒட்டின மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக வருவாங்க, அந்த வண்டி வந்து நம்மளை வந்து டச் பண்ணிடும். ஸோ வண்டியை வந்து டச் பண்ணி வண்டியை வந்து டச் பண்ணிருச்சுன்னா நம்ம வந்து நம்ம வண்டி வந்து உள்ள பள்ளத்தில் கிடக்க வேண்டியதான். அந்த வண்டி மோதி ஒரு சில பேர் நின்றா தான் ஆச்சு, ஒரு சில பேர் வந்து நிற்காம அவனுக்கு பாட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் நமக்கே வந்து நம்ம வந்து இதே நம்ம வந்து பள்ளப்பட்டிக்கிட்ட வந்து நம்ம வண்டியை வந்து ஒரு வண்டி மோதிட்டு போச்சு. அதான் வந்து நம்ம வண்டியோட நடந்த வண்டியில் நடந்த ஃபஸ்ட்டு ஆக்சிடெண்ட்டு. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கேமராவில் வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம வந்து போட்டிருந்தோம் ஃபஸ்ட் ஆக்சிடென்ட் வீடியோ அப்படின்னு. பார்க்காத நண்பர்களுக்காக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த வீடியோவும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் நல்லா வந்து நல்லா வந்து பார்க்கிங் ஏரியாவில் போய் நிப்பாட்டுங்க. அப்படி இல்லைன்னா சேஃப்டியான இடத்துல பாருங்கள் அந்த வண்டி நிற்கிது, இதெல்லாம் வந்து சேஃப்டியே கிடையாது. ஸோ இது வந்து அவங்களுக்கும் சேஃப்டி கிடையாது, நமக்கும் சேஃப்டி கிடையாது. சப்போஸ் டூ வீலர் வந்து ஏறி வருது அப்படின்னாலும் அந்த டூ டூ வீலர் வந்து டச் பண்ணிடும். இல்லாட்டி ஏதாவது வண்டி ஒட்டி போகுதுனாலும் வண்டி வந்து டச் பண்ணிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து நல்லா ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த இது மாதிரி ஸ்பேஸ் விட்டு வண்டி நிப்பாட்டுறது நமக்கு வந்து சேஃப்டி. அதே மாதிரி நமக்கு நல்லா நைட் நேரத்தில் நல்லா தூக்கம் வருது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வண்டி வண்டியை எங்கே நிப்பாட்டணும்னு பார்த்தீங்கன்னா கேமரா ரன்னிங் ஆகிற இடத்துல தான் வந்து வண்டியை நிப்பாட்டணும். நம்ம வந்து டோலோட டோல்லையோ சரி, இல்லாட்டி பெட்ரோல் பங்க்லேயோ சரி, அது மாதிரி இடத்துல தான் போயிட்டு வண்டியை நிப்பாட்டணும். அது மாதிரி இடத்துல வண்டியை நிப்பாட்டி தூங்குறது பெஸ்ட்டு. நம்ம வந்து தோஸ்து வண்டியில் தூங்குறோம் அப்படின்னா ஹேண்ட் பிரேக்கை வந்து இறக்கி விட்டு தூங்குவோம். அது மாதிரி நேரத்தில் நம்ம வந்து வண்டியிலேயே வந்து கட்டையோ கல்லோ இருக்கணும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து நம்ம வந்து முட்டு கொடுத்துட்டு வண்டியை வந்து கீரில் தான் போட்டிருப்போம். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நம்ம வந்து போட்டுட்டு தூங்குறது வந்து பாதுகாப்பு. நான் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கும் நான் சொல்கிறேன், சேஃப்டியான இடத்துல வண்டியை நிப்பாட்டுங்க. அதே மாதிரி சேஃப்டியான இடத்துல வந்து நிப்பாட்டி தூங்குங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்வான்ட் திங்ஸை வந்து வண்டியில் வைக்கக்கூடாது. அன்வான்ட் திங்ஸ்னால் ஃபஸ்ட்டு வந்து மேஜர் மெயினான இது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் வந்து வாட்டர் கேன்ஸ், எம்டி வாட்டர் கேன்ஸ்லாம் வைப்போம் இல்லையா, அந்த எம்டி வாட்டர் கேன்ஸை வந்து வெயில் நம்ம ஃப்ரண்ட்டு கண்ணாடியிலேருந்து வர வெயிலில் படுற இடத்துல வந்து வண்டியை வைக்கக்கூடாது. அது மாதிரி வச்சோம் அப்படின்னா வண்டி வந்து ஃபயர் ஆகும். அது மாதிரி நிறைய நண்பர்களோட வண்டி வந்து ஃபயர் ஆகிருக்கு. அது மிகப்பெரிய இழப்பீடாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் இன்சூரன்ஸ் கவர் ஆகும், ஒரு சில நேரத்தில் அன்எக்ஸ்பெக்டடாக இன்சூரன்ஸ் கவர் ஆகாது. ஏன் இன்சூரன்ஸ் கவர் ஆகாதுன்னா, ஒன்று வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் ஆர்சி எஃப்சி கரெக்டாக இருக்காது, வேலிடாக இருக்காது. ஒன்று இன்ச இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி நேரத்துலலாம் வந்து நம்ம பாக்கெட்லேருந்து போகிற மாதிரி ஆகும். அதனால தான் வந்து எஃப்சியும் இன்சூரன்ஸும் வந்து கரெக்டாக வந்து ரினியூவல் பண்ணிடணும். அது ரினியூவல் பண்ணுறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்வான்டான இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அன்வான்டான என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட இப்போ வந்து நம்ம லோடு எங்கேருந்து இப்போ யாராவது கேட்குறாங்க ரோட்டில், வெளியில் பெட்ரோல் பங்க்கில் இல்லாட்டி கடையில் கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எங்கேருந்து எங்கே லோடு போகிறோம், என்ன லோடு, எவ்வளோ வாடகை, எந்த இடத்துல எந்த ரூட் வழியாக நம்ம போவோம், அதெல்லாம் வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நமக்கு ஒரு சேஃப்டி. சப்போஸ் கேட்குறாங்க, அவங்களும் நம்மள மாதிரி டிரைவர் தான்னா நீங்கள் வந்து ராங்கான கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போகணும், ராங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போகணும். சென்னையிலேருந்து போகுதுன்னா இது வந்து நீங்கள் வந்து திருப்பதியிலேருந்து வர மாதிரி சொல்லணும், அது மாதிரி சொல்லணும். அதே மாதிரி உங்ககிட்ட காசு இருக்கா, காசு இல்லையா, என்ன டீட்டெயிலு, என்ன சாப்பிட்டீங்க, வாங்க பக்கத்தில் இருக்க போய் சாப்பிட்லாம் செய்யலாங்க அப்படின்னா அது மாதிரி இடத்துலலாம் போய் சாப்பிடக்கூடாது. அது நம்பிக்கையான இருந்தால் ஆளாக இருந்தால் போய் சாப்பிட்லாம், முன்ன பின்ன தெரிஞ்சிருந்தால் போய் சாப்பிட்லாம். அது மாதிரி நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி சாப்பிட்றது வந்து உங்களுக்கு உங்களுக்கும் சேஃப்டி கிடையாது, நீங்கள் ஏற்றிட்டு வந்த லோடுக்கும் சேஃப்டி கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி திங்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறேங்க. மூணாவது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டேயுமே வந்து லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நம்ம வந்து ஷேர் பண்ணுற லொக்கேஷனை வச்சு நம்மளை வந்து வழிப்பறி பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு சில கம்பெனியில் வந்து லோடு ஏற்றும் போது வந்து அவங்க லொக்கேஷன் கேட்பாங்க. அந்த லொக்கேஷன் கேட்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இல்லைன்னு சொல்லி பாருங்கள். அந்த கம்பெனிக்காரங்க வந்து ராயலாக இருக்காங்க, நல்லா வந்து நல்ல ஆளுங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த திங்ஸோட வேல்யூ அதிகமாக இருக்கும், நம்ம வண்டி எங்கே போயிட்டுருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்களே தவிர அது மாதிரி சேஃப்டியான ஆளுங்கக்கிட்ட வந்து லொக்கேஷனை கொஞ்சம் நேரம் கொடுத்துட்டு நடுவில் ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கமிட்மெண்ட் பண்ணி போங்க. ரொம்ப ராயலான கம்பெனி, நல்ல பொருளோட வேல்யூ அதிகம், நல்லா வந்து உண்மையான கம்பெனி அப்படின்னா அது மாதிரி ஆளுங்கக்கிட்ட நம்ம வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணலாம். அன்வான்டாக யார்கிட்டையுமே வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஒன்று. அடுத்து வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்றதுல வந்து மேஜரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வண்டியை வந்து நம்ம வந்து ஃபியூல் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து நம்ம நைட்டில் தூக்கம் வரும். தூக்கம் வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு நம்ம வந்து டீசல் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வண்டியை ஓரமாக போட்டு அப்போ தான் வந்து பெட்ரோல் பங்க்காரங்க அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தூங்குவோம். ஸோ அது பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பெட்ரோல் பங்க்காரங்க கூட இப்போ வந்து மேக்ஸிமம் நிறைய பெட்ரோல் பங்க்காரங்க கூட வந்து திருடங்க கூட வந்து கமிட்மெண்ட் வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம டேங்க் ஃபில் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இன்டிமேஷன் பண்ணுவாங்க. அடுத்து வந்து அவர் வந்து நம்மளை வந்து அலேக்கா வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி நம்ம வந்து வண்டியில் வந்து டேங்க்கை வந்து ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் நம்ம தூங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் இருக்க டீசலை எல்லாத்தையுமே உருடிடுவோம் உருவிடுவாங்க. நம்ம வந்து பெட்ரோல் பங்க்கில் ஓ நிப்பாட்டினா சேஃப்டி, கேமரா ரன் ஆகுது அப்படிலாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதனால வந்து நம்ம வந்து அசதி தூங்கிட்டு இருப்போம். அது வந்து சேஃப்டி தான், கேமரா எல்லாமே ரன் ஆகிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இவங்க வந்து சைடில் யாருக்கும் தெரியாத மாதிரி இவங்க வந்து பண்ணுற இடத்துல இவங்க வந்து நோட்டீஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். இவங்க வந்து மாஸ்க் கீஸ்க்கு எல்லாமே போட்டு ப்ராப்பராக வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நம்ம வந்து யார் எவருன்னு இப்போ ஃபேஸே தெரிஞ்சாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆளை பிடிச்சா தான் ஆச்சு. ஆள் பிடிச்சாலும் அந்த அமௌண்ட்டை நான் வந்து செலவு பண்ணிட்டேன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத திங்ஸு. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து அன்வான்டான இடத்துல நம் பெட்ரோல் டீசல் போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா தூக்கம் வர நேரத்தில் வந்து டீசல் போட்டு வந்து வன் தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது. நீங்கள் டீசல் போடுறீங்க அப்படின்னா வேற ஒரு பங்க்லேயோ இல்லாட்டி ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போயாவது தூங்குங்க. தூக்கம் வருதுன்னா மேக்ஸிமம் வந்து தூங்க போகிறீங்க அப்படின்னா டேங்கை வந்து ஃபில் பண்ணாதீங்க. இது வந்து சேஃப்டியே கிடையாது. இது வந்து நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து டீசலை வந்து திருடு போயிருக்கு. இது வந்து திருடு டீசல் திருடு போகிறது டீட்டெயிலாம் தேடி பார்த்தோம் அப்படின்னா அந்த பெட்ரோல் பங்க்கில் தான் திருடி இருப்பாங்க. இப்போ அந்த ரிலேட்டடான இடத்துல தான் திருடுவாங்க. நம்ம நிறைய நினச்சிட்டு இருப்போம் பெட்ரோல் பங்கு நமக்கு வந்து முழுக்க முழுக்க சேஃப்டி அப்படின்னு. பெட்ரோல் பங்க்கில் தொண்ணூறு சதவீதம் பேர் ராயல்ட்டியாக தான் இருக்காங்க, ப்யூராக தான் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறவங்களா தான் இருக்காங்க. ஆனால் அந்த பத்து சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து திருடங்கிட்டேருந்து வாங்குகிற கமிஷனுக்காக நம்மளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது நம்ம வந்து பலிக்கடை ஆகிடக்கூடாது. நம்ம வந்து நான் மூணாயிரரூவா நாலாயிரரூவாய்க்கு டீசல் அடிச்சிருப்போம். அது நமக்கு தான் தெரியும். அந்த நாலாயிரரூவாய்க்கு நம்ம எத்தனை நாள் வெயிட் பண்ணி வந்தோம், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம், இந்த நாலாயிரரூவா இருந்தால் நம்ம வந்து டியூவை கட்ட முடியுமா கட்ட முடியாதான்றது நமக்கு தான் தெரியும். நம்மளுடைய வழி அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அன்றைக்கி பொழப்பு முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க்கில் வந்து வண்டி நிப்பாட்டி தூங்காதீங்க. இது சேஃப்டியே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தூங்குறீங்க அப்படின்னா மெயினாக வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா தூங்கும்போது வண்டியில் வந்து டோரை வந்து மேக்ஸிமம் வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து ஏற்றிடணும். ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கணும், அந்த ஏர் சர்க்குலேஷன் ஆகணும். அந்த ரெண்டு சதவீதம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோரில் வந்து அந்த தண்ணி வழிஞ்சு ஓடுறதுக்காக ஒரு ஒட்டியிருப்போம் இல்லையா, அது வந்து இருக்கிற நேரத்தில் அந்த இடத்துல வந்து ஏதாவது ஸ்ப்ரேனா கூட உள்ளே பூந்து அடிக்க முடியாது. அதுவும் அந்த அளவுக்கு வந்து வண்டியில் வந்து டோரை லாக் பண்ணி தூங்கணும். அது மாதிரி இல்லாமல் நம்ம நார்மலாக தூங்கணும் அப்படின்னா வண்டியில் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டோரை ஒரு அரடி இறக்கி விட்டு தூங்குறாங்க. அவங்க வண்டியில் வந்து ஸ்ப்ரே அடிச்சிடறாங்க. ஸ்ப்ரே அடிச்சுட்டு இவங்க வந்து மயக்கம் போட்டுறாங்க. அந்த மயக்கம் எவ்வளோ நேரம் வந்து வேலிடுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து ஆற அமர பொறுமையாக நிறுத்தி நிதானமாக லோடு லோ வண்டி பின்னாடி இருக்க லோடு லோடா லோடு இல்லையா எம்டியா, வண்டியில் என்ன திங்ஸ் எடுக்கலாம் என்ன திங்ஸ் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசட்டை வந்து பொறுமையாக நிறுத்தி நிதானமாக திருடிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் அந்த அந்த சு சுழலில் போய் மாட்டிக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து வண்டியை நல்லா டோரை ஏற்றி நல்லா ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் டோரை ஏற்றி போடு தூங்குங்க. நீங்கள் வந்து அந்த மழை விழுந்து வரத்துக்கு தண்ணி ஓட்டு மாதிரி இல்லையா, அது அந்த சைடில் டோரில் ஓட்டுவோம். அது விண்ட்ஷீல்டோ சன்ஷீல்டோ என்னமோ சொல்லுவாங்க. ஸோ அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஏற்றிக்கோங்க. வண்டியில் வந்து ஃபேனை வச்சுக்கோங்க. ஒரு புள்ளி ஒரு திறந்து விட்டீங்க அப்படின்னா ஏர் சர்க்குலேஷன் கரெக்டாக போயிட்டு வரும். வண்டியில் வந்து ஃபேன் ரன்னிங்கில் இருக்கும். ஃபேனை போட்டு தூங்குனீங்கன்னா சேஃப்டி. அப்படி நீங்கள் வந்து பேட்ரி உட்காந்துரும், பேட்ரி சரியில்லை அப்படின்னா பேட்டரியை மாற்றிக்கிறது இன்னும் நல்ல சேஃப்டி. அதனால தான் வந்து பேட்டரியை எப்பயுமே வந்து எவ்வளோ நேரம் வந்து ஒரு சின்ன பன்னெண்டு வால்ட்டு வோல்ட்டு வர மாதிரி ஒரு சின்ன ஃபேனு, ரொம்ப சார்ஜ் இழுக்காத மாதிரி ஃபேனை எடுத்து போட்டு சார்ஜ் அந்த ஃபேனில் போட்டு தூங்குங்க. நம்ம வண்டியில் எப்பயுமே அந்த ஃபேன் அந்த ஃபேன் இருக்குது. எப்போ தூங்கினாலும் அது மாதிரி தான் தூங்குறது. அது வந்து நேச்சுரலாக நம்ம அந்த பழக்கம் இருந்தது. ஆனால் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களோட வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே அடிச்சு விட்டு அழகாக ஆறாம் முறை திருடிட்டு அழகாக போயிருந்துருக்காங்க. நம்ம நினைப்போம் இப்போ உள்ளே வந்து டோரை லாக் பண்ணால் ரைட் ஹேண்ட் சைடு மட்டும் தான் டோர் ஓப்பன் பண்ண முடியும், நம்ம வந்து சவுண்டு கேட்டு எந்திரிச்சிருவோமா செஞ்சு எந்திரிச்சிருவோம் செஞ்சிருவோம் அப்படின்னு நினைப்போம். நீங்கள் வந்து மயக்கத்தில் இருக்கும்போது எந்திரிக்கலாம் முடியாது. என்ன நடந்தாலும் உங்களோட பாடி அசர்வே இல்லாமல் அவ்வளோ டயர்டாக படுத்திருப்பீங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் வண்டியோட ஃப்ரண்ட்டு கண்ணாடியை கழட்டி உள்ளே பூந்தாங்களா இல்லை வந்து உங்கள் டோரோட சாவியை ஓப்பன் பண்ணி உள்ளே பூந்தாங்களான்றது நீங்கள் எந்திரிச்சா தான் தெரியும். மேக்ஸிமம் வந்து நம்ம தோஸ்து வண்டியில் ஃப்ரண்ட்டு கண்ணாடியை ஃப்ரண்ட்டு கண்ணாடி லப்பரை ஓ ஓப்பன் பண்ணி உள்ளே வரலாம். ஸோ ஏன்னா நம்மளது வந்து சிலிக்கானில் அட்டாச் கிடையாது. அது மாதிரி நடந்திருக்கு. டோரையுமே வந்து ஈஸியாக வந்து ஒரு நாபை வச்சு தூக்கி ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து டோரை க்ளோஸ் பண்ணி ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணி ப்ராப்பரான சேஃப்டியான இடத்துல ஆள் நாட்டம் மாட்டம் இருக்கிற இடமா பாருங்கள். அதே மாதிரி கேமரா ரன்னிங் இருக்கிற இடமா பார்த்து நல்லா சேஃப்டியான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தூங்குங்க. ஸோ இது வந்து மெயினாக வந்து பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன வண்டியில் லோ ஃபியூவில் வந்து வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்கும், அடுத்து பெட்ரோல் பங்க் இருக்கும்னு நினச்சி போவீங்க. அந்த பெட்ரோல் பங்க் இருக்காது. ஸோ பெட்ரோல் பங்க் அடுத்து வந்துடும் அடுத்து வந்துடும்னு சொல்லி பார்ப்போம். லோ ஃபியூவில் மாட்டிப்போம். ஃபியூல் இல்லாத நேரத்தில் நம்ம வந்து வண்டியை வந்து ஓரங்க ப பம்ப் வண்டி வந்து அடைச்சி ஆஃப் ஆகிடும். நம்ம வந்து அடுத்து வந்து வண்டியை அப்படியே நிப்பாட்டிட்டு பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்கு போகிற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து பெட்ரோல் பங்க்கு தான் கேன் எடுத்து போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வண்டி நம்ம வந்து பார்க்கும்போது இருந்தால் தான் ஆச்சு, இல்லைனா வண்டியை வண்டியோட லோடை தூக்கிட்டு போனாலும் போனது தான். ஸோ அதனால் அதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து கம்பல்சரி அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து என் அனுபவத்தில் எனக்கு கிடைச்ச திங்ஸு விஷயங்கள். ஸோ அதெல்லாம் வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்கள் கமெண்ட்ஸுக்கு அடுத்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.